ஹே ஆல், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா paneer popcorn with mango sauce எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இதுக்கு மூணு ஸ்பூன் கடல மாவு எடுத்துக்கிறோம். அது கூடவே garam masala, chilli powder, chaat masala, garlic, salt தேவையான அளவு. அது கூடவே கஸ்தூரி மேத்தி போடுறோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இதோ நல்லா மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. இது வந்து நம்ம வெங்கட் பட் சார் செஞ்ச புது டிஷ்ஷுங்க. இதில் இப்போ வந்து நம்ம பன்னீரை டிப் பண்ண போகிறோம். இந்த paneer வந்து நாங்கள் க்யூபாகவே வாங்கிக்கிட்டோம். நீங்கள் வேணால் அந்த paneer வாங்கி கூட கட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இது கொஞ்சம் நேரம் மேக்னேட் ஆகணும். ஸோ அதனால் இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மேக்னேட் பண்ணுறோம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மேங்கோ சாஸ் செய்யலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். இதில் வந்துட்டு கார்லிக் அண்ட் சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டுக்கோங்க. இதில் வந்து பச்சை மிளகா நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு இந்த இதில் சேர்க்கலை, காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலான்னு சொல்லிட்டு செஞ்சேன். ஸோ நீங்கள் தேவை காரம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ வந்து மேங்கோவோட ஜூஸ் போடுறோம். மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம். இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே மேங்கோவில் ஸ்வீட் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சோண்டு உப்பு சேர்த்தா மட்டும் போதும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறோம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மாம்பழ சீசனுங்கிறதுனால நம்ம இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம் இல்லையா ஒரு தடவை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் நான் எடுத்திருக்கேன், வறுத்த கார்ன்ஃப்ளெக்ஸ். இதை வந்து நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பொடி பண்ணி எடுத்துக்கிறோம். இதில் வந்து இப்போ நம்ம வந்து பன்னீரை டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இதோ பாருங்கள், கொஞ்சம் டிப் பண்ணி இப்போ ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதுதான்.
அவ்வளோதாங்க. எண்ணெய் வந்து உங்களுக்கு ஹை ஃப்ளேமில் இருந்தாலே ஓகே தான். ஏன்னா paneer வந்து உள்ளே ரொம்ப வெந்துடக்கூடாது, கோல்டன் ப்ரௌனில் எடுத்தால் போதும். அதனால் சீக்கிரமாக வேகணுங்கிறதுக்காக நம்ம வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ரெடி பண்ணிக்கலாம். உள்ளே paneer வந்து ரொம்ப வெந்துருச்சுன்னா ஜவ்வு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நம்ம அது மாதிரி ஆகாமல் சீக்கிரத்துலேயே எடுத்துடலாம், கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். ஸோ நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை பொரிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, பொரிச்சாச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள், கோல்டன் ப்ரௌனாக. நம்ம நான்வெஜ் சாப்பிட பிடிக்கலன்னா இது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். வெஜிடேரியனாக இருக்கிறவங்க கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே யம்மியான டேஸ்டியான paneer popcorn with mango sauce ready ஆயிடுச்சு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதுமாரி வீடியோவை பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Thank you for வாட்சிங் this video.